புதிய தலைமுறை நேயர்களுக்கு வணக்கம். நாயக நிகழ்ச்சியில கடந்த வாரம் முன்னாள் நாடாளுமன்ற சபாநாயகர் PA Sangma அவர்கள் குறித்து பார்த்தோம். இந்த வாரம் நம்ம வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தலைவர் குறித்து தான் வந்து நாயகன் நிகழ்ச்சியில வந்து பார்க்க போறோம். வழக்கமாக திமுக, காங்கிரஸ், பாஜக அப்படின்னு பல்வேறு கட்சிகளை சேர்ந்த சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறித்து வந்து பார்த்திருக்கோம். அதையும் தாண்டி பார்த்தோம்னா மற்ற மாநிலங்களில் இருக்கிற கட்சிகளோட தலைவர்கள், உதாரணமாக எடுத்துட்டோம்னா சந்திரபாபு நாயுடு குறித்து பார்த்திருக்கோம், சித்தராமையா அவர் குறித்து கூட சமீபத்தில் வந்து பார்த்தோம். தற்போது நம்ம பார்க்கக்கூடிய தலைவர் தமிழ்நாட்டில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில பயணிச்சவர், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களால தொடங்கப்பட்ட கட்சி தான் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி. அந்த கட்சியில் பயணித்த ஒரு தலைவர், கல்வி வள்ளல், குறிப்பாக சொல்லணும்னா பிற்படுத்தப்பட்ட மக்களோட அந்த கல்வி முன்னேற்றத்திற்காக பாடுபட்டு கல்லூரிகளை உருவாக்கிய ஒரு தலைவர், ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த கைரேகை அந்த சட்டத்தை எதிர்த்து போராடிய போராளி அப்படின்னு நம்ம அவரை வந்து சொல்லலாம். 1967 அண்ணா தலைமையில் திமுக ஆட்சி அமையும் போது தற்காலிக சபாநாயகராக இருந்தவர். அதே போல 1977 எம்ஜிஆர் ஆட்சி அமையும் போது அப்போதும் தற்காலிக சபாநாயகராக இருந்தவர் அப்படின்னு பல்வேறு பெருமைகள் இவருக்கு இருக்கு. PK Mookiah Thevar அவர் குறித்து தான் வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து நம்ம பார்க்க போறோம். அவரோட இந்த பெருமைகள், இந்த விஷயங்களை தாண்டி நாயக நிகழ்ச்சியில அவர் குறித்து நம்ம ஏன் பார்க்கிறோம் அப்படின்னா, தொடர்ந்து 6 முறை சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றவர், ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றவர் அப்படின்ற அடிப்படையில தான் மூக்கையா தேவர்கள் அவர்களுடைய அரசியல் பயணம் குறித்து நம்ம பார்க்க போறோம். கடந்த வாரம் செப்டம்பர் 6ஆம் தேதி தான் அவரோட நினைவு நாள் கூட வந்து சென்றது. தமிழ்நாட்டோட முதல் சட்டமன்ற தேர்தலிலேயே போட்டியிட்டவர் அப்படின்னு பல்வேறு பெருமைகள் இவருக்கு இருக்கு. இவர் குறித்து இவர் எங்கிருந்து வந்தார் அப்படின்ற தகவல்கள் குறித்து வந்து நம்ம பார்ப்போம். 1923 ஏப்ரல் 4ஆம் தேதி பாப்பாப்பட்டி அப்படின்ற கிராமத்துல தான் மூக்கையா தேவர் பிறக்கிறாரு. அவரோட குடும்பத்துல அவரோட பெற்றோருக்கு அதற்கு முன்பாக பல குழந்தைகள் பிறந்து இறந்துடுறாங்க. இந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர்ல ஒரு வழக்கம் இருக்கு. அதன்படி அனைவரிடமும் வந்து தானமாக பெற்று மூக்கு குத்தி குலதெய்வத்துக்கு வந்து வழிபடுற ஒரு நடைமுறை வந்து அப்போது இருந்திருக்கு. அந்த வகையில அப்படி மூக்கு குத்தி அப்படின்ற அளவுல மூக்கையா அப்படின்ற பெயர் சூட்டப்பட்டதாக பல்வேறு தகவல்கள் இருக்கு. அந்த வகையில ஒரு எளிய குடும்பத்துல தான் அவர் வந்து பிறந்திருக்காரு. தொடர்ச்சியா நம்ம பார்த்தோம்னா அவரோட தன்னோட ஆரம்ப கல்வியை பாப்பாப்பட்டியிலையும் உயர்நிலை கல்வியை வந்து உசிலம்பட்டியிலையும் முடிக்கிறாரு. 1940கள்லேயே அவர் வந்து கல்லூரி படிப்புக்காக மதுரைக்கு போறாரு. சில பல காரணங்களால அவரால் கல்லூரி படிப்பை தொடர முடியவில்லை. மீண்டும் 1944 அவர் வந்து இளங்கலை பொருளாதாரம் BA அந்த படிப்பை வந்து படித்து முடிக்கிறாரு. தொடர்ச்சியாக பார்த்தோம்னா காந்தி மீது ஈர்ப்பு கொண்டு காந்தி கிராமில் வந்து வேலை செய்கிறாரு. அந்த காலகட்டத்தில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட தலைவராக இருந்த முத்துராமலிங்க தேவர் அவரோட அறிமுகம் வந்து மூக்கையா தேவர் அவருக்கு வந்து கிடைக்குது. அதன் தொடர்ச்சியாக ஒரு படித்த இளைஞராக இருக்கார். நல்ல ஒரு சுறுசுறுப்பா மக்களுக்காக பணியாற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு சுறுசுறுப்பான இளைஞராக இருக்கார் அப்படின்னு அவருக்கு வந்து ரொம்பவே பிடிச்சு போயிடுது. அது மட்டுமல்ல, மாணவர் படிப்பு படிக்கும் போதே வந்து மாணவர் சங்க தலைவராகவும் இருந்திருக்கிறாரு. படிப்பு மட்டும் இல்லாமல் விளையாட்டு உள்ளிட்ட விஷயங்களையும் ஆர்வமாக இருந்திருக்காரு. அது மட்டுமல்ல, குறிப்பிட்டு சொல்லணும்னா பட்டியலின சமூகம் சார்ந்து ஒரு மாணவர் அமைப்பு உருவாக்கப்படுது. அவர் படிக்கும்போது அதற்கு மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒருவர் தான் தலைவராக நியமிக்கணும் அப்படின்னும் போது அதற்கும் இவருடைய பெயர் தான் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு சமூகம் கடந்து அனைவரிடமும் ஒரு இணக்கமாக பழகக்கூடிய ஒரு தலைவராகவும் அவர் வந்து இருந்திருக்காரு. ஃபார்வர்ட் பிளாக்ல சேர்ந்துட்டாரு. முதல் தேர்தல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 1952, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டோட முதல் தேர்தலில் பெரியகுளம் தொகுதியில் வந்து போட்டியிடுறாரு. தன்னை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் NR தியாகராஜனை விட 5000க்கும் அதிகமான வாக்குகள் பெற்று வெற்றி பெறாரு. NR Thiagarajan அப்படின்றவர் காங்கிரஸ்ல மிகப்பெரிய ஒரு பிரமுகராக இருக்காரு, மிகப்பெரிய செல்வந்தராக இருக்காரு. அந்த வகையில எளிய பின்புலத்தோட போனாலும் கூட மக்கள் ஆதரவோட முதன்முறையா எம்எல்ஏவாக வெற்றி பெறாரு. தொடர்ச்சியா 1957 தேர்தலில் பெரியகுளம் தொகுதியிலிருந்து உசிலம்பட்டி தொகுதியில போட்டியிடுறாரு. அப்போது ஃபார்வர்ட் பிளாக்குக்கு வந்து அந்த அங்கீகாரம் இல்லாத சூழல்னால சுயேட்சையாக தான் வந்து மூக்கையா தேவர் அவர்கள் போட்டியிட வேண்டிய சூழல் உருவாகுது. அப்போது காங்கிரஸ் வேட்பாளர் PV ராஜனை விட 20,000க்கும் அதிகமான வாக்குகள் பெற்று அவர் வந்து இரண்டாவது முறையாக எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. தொடர்ச்சியாக 1962 தேர்தல் மீண்டுமே காங்கிரஸ் வேட்பாளரான தினகரசாமி தேவர் அப்படின்றவரை விட 24,000 வாக்குகள் அதிகம் பெற்று மூன்றாவது முறையாக ஹேட்ரிக் வெற்றியை வந்து அவர் வந்து பதிவு பண்றாரு. தொடர்ச்சியா பார்த்தோம்னா 1967 தேர்தல் தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் ஆட்சி முடிந்து திராவிட கட்சிகளோட ஆட்சி தொடங்கிய காலம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். 1967 தேர்தலையுமே உசிலம்பட்டி தொகுதியில் போட்டியிட்டு காங்கிரஸ் வேட்பாளரை விட 28,000க்கும் அதிகமான வாக்குகள் பெற்று அவர் வந்து வெற்றி பெறாரு. நம்ம ஆரம்பத்திலே பார்த்த மாதிரி அப்போது அண்ணா வந்து முதல்வராக பதவியேற்றுக்கிறாரு. அதையும் தாண்டி புதிதாக அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்கிறதுக்கும் சபாநாயகர் தேர்தலை நடத்துறதுக்கும் தற்காலிக சபாநாயகராக மு.க. தேவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஒரு சட்டசபையோட மூத்த உறுப்பினர் அப்படின்ற அடிப்படையில் அவர் வந்து தற்காலிக சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டு மறைந்த திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி, நெடுஞ்செழியன் உள்ளிட்ட மூத்த தலைவர்களுக்கு அவர் தான் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறாரு. மீண்டும் 1971 தேர்தல் வருது. அப்போது உசிலம்பட்டி தொகுதியில தான் அவர் வந்து போட்டியிடுறாரு. ஆண்டித்தேவர் அப்படின்றவரை விட 32,000 வாக்குகள் அதிகமாக பெற்று ஒரு மாபெரும் வெற்றியை பெறாரு. அது மட்டுமல்ல, அப்போது நடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு காங்கிரஸ் வேட்பாளரை விட கிட்டத்தட்ட 70,000 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெறாரு. சட்டமன்ற தேர்தலையும் வெற்றி, நாடாளுமன்ற தேர்தலையும் வெற்றி அப்படின்னு இரண்டு வெற்றிகளை வந்து ஒரே நேரத்தில் வந்து பதிவு பண்றாரு. தொடர்ச்சியாக 1977 தேர்தல் வருது. அந்த தேர்தலையும் காங்கிரஸ் வேட்பாளர் NS Ponnaiya அவர்களை விட 24,000 வாக்குகள் அதிகம் பெற்று மு.க. தேவர் வந்து வெற்றி பெறாரு. இது மட்டுமல்ல, 1963 ஃபார்வர்ட் பிளாக்கோட துணைத் தலைவர் பொறுப்பு வந்து அவருக்கு வந்து வருது. அதை வந்து ஏற்கிறாரு. 1971 அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கோட தலைவராகவும் அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு.
சட்டமன்றத்திலையுமே நம்ம வந்து ஆரம்பத்திலே பார்த்த மாதிரி தொடர்ச்சியாக 6 முறை வெற்றி பெற்றிருக்காரு. நாடாளுமன்றத்திலையும் வெற்றி பெற்றிருக்காரு. சட்டமன்றத்தில் அவரோட பணிகள் ரொம்பவே சிறப்பாக இருந்திருக்கு. அதே போல நாடாளுமன்றம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னாலும் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலகட்டத்தில் தான் கச்சத்தீவு இலங்கைக்கு வந்து தாரை வார்க்கப்பட்டிருக்கு. அந்த காலகட்டத்திலையும் நாடாளுமன்றத்தில் வந்து அதற்கு எதிராக அந்த ஸ்வரன் சிங் அந்த விஷயத்தை கொண்டு வரும்போது அதற்கு எதிராக கடுமையான எதிர்வினைகளை வந்து மூக்கையா தேவர் வந்து ஆற்றியிருக்காரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தன்னோட அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டு தொடர்ச்சியாக நம்ம பார்த்த மாதிரி 6 முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. தன் பகுதியில் பின்தங்கிய பிற்படுத்தப்பட்ட கள்ளர் சமூக மக்களோட கல்வி வளர்ச்சிக்காகவும் போராடி இருக்காரு. 3 கல்லூரிகளை தேவர் அவரோட பேர்ல 3 கல்லூரிகளையும் நிறுவி பின்தங்கிய மாணவர்கள் படிக்கணும் அப்படின்னு அதற்கான ஏற்பாடுகளையும் வந்து அவர் வந்து செய்திருக்காரு. இந்திய எதிர்ப்பு போன்ற விஷயங்களையும் ரொம்பவே தீவிரமா இருந்திருக்காரு. நியாயத்துக்கு ஒரு மூக்கையா, அவர் வந்து நியாயத்தை தவிர எதுவும் பேச மாட்டார் அப்படின்னு அறிஞர் அண்ணா அவர் குறித்து பேசியதாகவும் தகவல்கள் உண்டு. எல்லா சமூக மக்களுக்காகவும் போராடக்கூடியவர். அடுத்த சமூகம் மாற்று சமூகம் வளர்ச்சி அடைந்தால் அது குறித்து மகிழ்ச்சி அடையக்கூடியவர். எந்த ஒரு சமூகம் குறித்தும் ஒரு இழிவாக கருத்துக்களை கூறாதவர் அப்படின்னு இவர் குறித்து வந்து பத்திரிகையாளர்கள் வந்து மூத்த பத்திரிகையாளர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. உசிலம்பட்டி, கமுதி உள்ளிட்ட 3 ஊர்களில் கல்லூரிகளையும் வந்து அந்த ஊர்ல கல்லூரிகள் வருவதற்காகவும் வந்து பாடுபட்டிருக்காரு. முக்கியமாக தலைவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நன்றாக மதிப்பெண்கள் எடுத்தவர்கள் அவர்களுக்கு வந்து எளிதாக இடம் கிடைச்சிரும், குறைவான மதிப்பெண் எடுத்தவர்கள் கூட வந்து படிக்க வரணும், அவர்களுக்கு வந்து நம்ம வந்து கல்விக்கான ஏற்பாட்டை செய்து கொடுக்கணும் உள்ளிட்ட விஷயங்களை அவர் செய்தார் என்று பல தலைவர்கள் அவர் குறித்து வந்து கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஐரிய சட்டத்தை எதிர்த்தவர், பிற்படுத்தப்பட்ட மக்களின் கல்வி வளர்ச்சிக்காக பாடுபட்டவர், மூத்த சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், தற்காலிக சபாநாயகர் அப்படின்னு பல்வேறு பெருமைகள் அவருக்கு உண்டு. அதையும் தாண்டி நம்ம நாயகன் நிகழ்ச்சியை பொறுத்த மட்டும் பார்த்தோம்னா தொடர்ச்சியாக ஒரே தொகுதியில 6 முறை, தற்போது கூட ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா ஒட்டஞ்சத்திரத்துல அமைச்சர் சக்கரபாணி உள்ளிட்டவர்கள் வந்து தொடர்ச்சியாக வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனா அந்த காலகட்டத்துல தொடர்ச்சியா ஒரே தொகுதியில 5 முறை, பெரியகுளத்துல ஒரு முறை அப்படின்னு வெற்றியை வந்து பதிவு செய்தவர். தொடர்ச்சியாக மக்களோட வாக்குகளால வெற்றி பெற்றதன் மூலம் அவர் குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் மட்டுமல்லாது அனைத்து தரப்பு மக்கள் மனங்களிலும் அவர் ஒரு நாயகனாக இருக்கிறார் அப்படின்னா அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வாரம் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை சேர்ந்த திரு மூக்கையா தேவர் அவர்கள் குறித்து பார்த்தோம். அடுத்த வாரம் மற்றொரு தலைவரோடு உங்களை வந்து நாயகன் நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.